ஒரு 10 பேர் மறுபடியும் விஷசாராயம் குடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு விழுப்புரத்தில் போய் பெட்டில் படுத்துக்கிறாங்க. உடனே திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாராயம் பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததுன்றாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததுன்னும் போது இதை இந்த உண்மை நிலையை இந்த கவர்மெண்ட் விளக்கணும். பாண்டிச்சேரியில் சாராய கடை நாங்கள் ஏலம் விடுறோம், இந்த சாராயத்தை குடிச்சிட்டு யாரும் இங்கே சாவலை, யாருக்கும் வந்து நாங்கள் வந்து யாரும் இது வரைக்கும் போய் வந்து பெட்டில் போய் படுக்கலை, ஆனால் இங்கேருந்து வாங்கி போகிற சாராயத்தை மட்டும் குடிச்சிட்டு வந்து எல்லாம் வந்து சாவறாங்கன்னு ஏன் சொல்கிறீங்கன்னு இந்த கவர்மெண்ட்டு வந்து பேசணும். இந்த கவர்மெண்ட்டு இதையும் வாய் திறக்க மாட்டேங்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழக ஆட்சியாளர்களுடைய பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு இந்த புதுச்சேரியில் ஆளக்கூடிய பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் வாய் மூடி மௌனம் காப்பது ஏன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து உண்மையை சொல்ல போனால் புதுச்சேரி மாநிலத்துக்கு ஒரு அவப்பெயரை திட்டமிட்டு தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தொடர்ந்து ஏற்படுத்தும் போது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இது உண்மையில்லைன்னு கூட சொல்ல மாட்டேன்றாங்க. இது வந்து இவங்களாம் வந்து ஆட்சியில் இருப்பதற்கே இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமான ஒரு செயல் இது. ஏன்னா புதுச்சேரி மக்கள் வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆட்சி பண்ணணும், இந்த மாநிலத்துக்கு மதிப்பை தேடி தரணும், இந்த மாநிலத்துக்கு திட்டமிட்டு யாராலும் அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டால் அதை வந்து மறுக்கணும். அதை மறுக்கிறது கூட வந்து இங்கே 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 இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வந்து முன் வரலன்னா அப்போ உண்மையா? அப்போ புதுச்சேரியிலேருந்து தான் வந்து விஷசாராயம் போச்சா? அப்போ இந்த அரசாங்கம் ஏற்றுக்கிறீங்களா? இப்போ ஒரு 10 பேர் வந்து இருக்கிறாங்களா, அது கூட உங்களால் சொல்ல முடியாது. சாராய கடையிலேருந்து வாங்கி போனாங்கன்றாங்க. மதகடிப்பட்டி சாராய கடையில் சாராயம் குடிக்கிறவனு ஒன்றே ஆகல, ஆனால் இங்கேருந்து வாங்கி போய் சாப்பிட்டணும் மட்டும் ஆகுதா? இது யாரை ஏமாத்துற செயல்? ஏன் இங்கே இருக்கிற கலால்துறையுடைய அதிகாரி வந்து வாய்மூடி மௌனம் காக்கிறாரு? கலால்துறையுடைய செக்ரட்டரி என்ன செய்கிறாரு? இந்த மாநிலத்துடைய தலைமைச் செயலர் என்ன செய்கிறாரு? கலால்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாங்க? இதில் ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? பதில் சொல்லாமல் இருப்பது என்பது உங்களுக்கு வந்து நியாயமான ஒன்றும் இல்லை. அப்புறம் யார் வேணாலும் எது வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம். அப்புறம் இப்போ யாரை பற்றியோ ஒருத்தவங்களை பற்றி இவர் வந்து மதுலேறு குச்சி ஒரு 10 தேங்காய் திருந்தாருன்னு கூட சொல்லுவானுங்க. அது நல்லதா? அப்போ அதை மட்டும் மறுக்கலாம்ல, ஏன் என்னை பற்றி இவர் இப்படி சொல்கிறாருன்ட்டு. அது மாதிரி பல விஷயங்கள் இந்த புதுச்சேரி மாநிலத்துக்கு திட்டமிட்டு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய செயலை தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் செய்கிறார், சொல்கிறார். அவருக்கு யாரோ அதிகாரிகள் சொல்லியிருக்கலாம் தப்பா, ஆனால் அவர் சொல்லும் போது அதை மறுக்கணும் இல்லையா இந்த அரசாங்கம்? அப்போ நீங்கள் செய்யலைன்னா என்ன இது நியாயம் இது? அப்போ விஷசாராயம் இங்கேருந்து தான் போச்சா? எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே.